உச்சத்தை தொட்ட கவிஞன் இருக்க முடியுமா? செல்லம்மாள் என்ன பண்றாங்க, ஒரு ஓலை கொட்டான்ல பக்கத்து வீட்டுல எல்லாம் அரிசியை வாங்கியாந்து வச்சு களைஞ்சு வச்சுட்டு திண்ணையில வச்சுட்டு போயிடுறாங்க. மத்தியானத்துக்கு ஏதாவது வெஞ்சனம் காய்கறிக்கு ஏதாவது கடை வாங்கிட்டு வருவோம்னு. பாரதி என்ன பண்றேன், வெளியே வந்து பார்க்குறேன், ஓலை கொட்டான்ல அரிசி இருந்துச்சு. அங்கிட்டு காக்கா குருவிலாம் கத்துது, கா கா கான்னு அது சும்மா கத்துது. பாரதி என்ன நினைக்கிறேன், பசியில தான் காக்கா கத்துதாக்கும்ட்டு அந்த ஓலை கொட்டான்ல இருந்த அரிசியை அள்ளி இறைச்சிட்டேன். இறைச்சதோட மட்டும் இல்லை, மனுஷனுக்குள்ளேயே 1000 ஜாதி பார்ப்பேன் நம்மாளு. ஆனா பாரதி எழுதுறேன், காக்கை குருவி எங்கள் ஜாதி. பாரதி கைதட்டணுமா வேண்டாமா? காக்கை குருவி எங்கள் ஜாதி. அதோட விட்டிருந்தேன்னா கூட அவன் சாதாரண கவிஞன். உணர்ச்சியற்ற பிண்டங்களாக இருக்கக்கூடியவற்றையும் சிந்திக்கிறான் பாரதி. காக்கை குருவி எங்கள்